மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இதுவரைக்கும் எப்படி இருந்தாலும் இனிமேல் உங்கள் வரக்கூடிய வாழ்க்கையில் ரொம்ப அமோகமாக வாழ போகிறீங்க. மிதுன ராசிக்கு இந்த பதிவுனால் என்ன நன்மை இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லிட்டு இந்த பதிவை நீங்கள் கேளுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த மிதுன ராசிக்காரர்களை வழி நடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்கணும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. வாக்குறுதி தான் சத்தியத்துக்கு மேலானது. இதை வந்து மிதுனத்தோட குணம். இவங்க ஒரு வாக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அதை காப்பாற்றணும். அதுக்காக எவ்வளவு ரிஸ்க் வேணால் எடுப்பாங்க, எவ்வளவு விஷயத்தை வேணால் இழந்துருவாங்க. மிதுனம் வந்து ஒரு சொன்ன சொல்ல மட்டும் எந்த ஒரு இடத்துலையும் சொல்லி நிற்கக்கூடியவங்க. இது மட்டும் இல்லாமல் நிதானமாக செயல்பட்டு நினச்சதை சாதிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலாக செயல்படக்கூடியவங்க. இவங்களுடைய லட்சியம் அப்படிங்கிறது ரொம்ப உயர்வானதாக இருக்கும். உயர்ந்த லட்சியத்தை நோக்கி தான் இவங்களோட வாழ்க்கை பயணமே இருக்குது. கடவுள் மேலே அதீத நம்பிக்கை கொண்டவங்க தான். கடவுள்கிட்டயே இவங்க கேட்கறது என்னன்னா, என்னோட உழைப்புக்கு தகுந்த மாதிரி உயர்வு கொடு, இப்படி தான் கேட்பாங்க. ஸோ மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அதி புத்திசாலிங்க. இவங்களால் முடியாத காரியம் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. இவங்க நினச்சா மட்டும்தான் இவங்களுடைய வாழ்க்கையில் நிலை வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது மேலே போகிறதும் கீழே வர்றதும். இவங்க எல்லாத்தையுமே நல்லா யோசிப்பாங்க. திட்டம் தீட்டி தான் ஒவ்வொரு வேலையிலையும் இறங்குவாங்க. இப்படி இருந்தும் மிதுன ராசி இப்போ வரைக்கும் கஷ்டப்படுறாங்க. ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமும் இவங்களுக்காக அவங்க பண்ணது கிடையாதுங்க. யோசிக்கிறது, திட்டம் தீட்டுறது, செயல்படுறது எல்லாமே வேகமாகவும் இருப்பாங்க, விவேகமாகவும் இருப்பாங்க. இவங்க ஒன்று தொட்டால் அதை வெற்றிங்கிற மாதிரி எல்லாத்தையும் செய்வாங்க. ஆனால் இவங்களுக்காக இவங்க எதுவுமே செஞ்சதில்லை. அதனால தான் இப்போ வரைக்குமே இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம சொல்கிறது உண்மைதாங்க. மிதுன ராசிக்காரங்களே புதன் பகவான ராசி அதிபதியாக வச்சுக்கிட்டோம். இன்னைக்கு வரைக்குமே நிறைய விஷயங்களுக்கு வழி தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கிறீங்க. அதாவது உங்களுக்குன்னு வர்றப்ப நீங்கள் எதுவுமே யோசிக்கிறதில்லை, குழப்பத்தில் போயிடுறீங்க. அதே மற்றவங்களுக்கு வர்றப்ப அவ்வளவு தெளிவாக இருக்கீங்க. அடடா அப்படின்னு எல்லாரும் வியந்து பேசக்கூடிய அளவுக்கு எல்லாமே வந்து உங்களை சாதகமாக நிற்கிது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, வீட்டுக்கு செய்யறதுன்னா ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்குது, ஊருக்கு செய்யணும்னா முதலால ஓடுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மிதுன ராசிக்காரங்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கி இருக்காங்க. நீங்களும் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு செகண்ட் உட்காந்து யோசிங்களேன், மற்றவங்களுக்கு நீங்கள் பண்ண விஷயத்தில் பத்து சதவீதம் உங்களுக்கு பண்ணியிருந்தா கூட இன்றைக்கி நீங்கள் நிச்சயமாக எங்கேயோ இருந்திருப்பீங்க. ஸோ போனது போகட்டுங்க, இனி வரக்கூடிய நாட்கள்லையாவது இதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஊரே பேசக்கூடிய ஒரு நல்ல சாதகமான குட் நியூஸ்னு சொல்லலாங்க. பத்து குட் நியூஸ் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பத்து விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் புத்தியை வச்சு ஏன் இந்த உலகத்தையே நீங்கள் ஆள முடியுங்க. நீங்கள் நினச்சது எல்லாத்தையும் சாதிக்க முடியும். அப்படி என்னம்மா எங்களுக்கெல்லாம் நல்லது நடக்க போகுது அப்படின்னு தானே கேட்குறீங்க. அந்த பத்து நல்ல விஷயம் வச்சுருக்கேன்னு சொல்கிறீங்கல்ல, அதை சொல்லு அப்படின்னு தானே கேட்குறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அமோகமான வாழ்க்கையை தாங்க வாழ போகிறீங்க. அந்த மாதிரி நியூஸ் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பத்து விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நிலை ரொம்பவே மாறப்போகுதுங்க. அது என்னம்மா சொல்லுன்னு தானே கேட்குறீங்க, சொல்கிறேங்க. நீங்கள் எந்த விஷயத்தை தொட்டாலுமே கண்டிப்பாக அது ஜெயிக்க தான் போகுதுங்க. எந்த ஒரு விஷயத்தை, எந்த ஒரு காரியத்தில், எந்த ஒரு இடத்துல நீங்கள் எடுத்த காரியம் எப்போவுமே வெற்றி தான் வரப்போகுது. அடுத்தது ஜாக்பாட்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கோடீஸ்வர யோகம் இருக்குங்க. மிதுன ராசிக்கும் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் உங்கள் ராசிக்கு குரு பகவான் வர்றதுனால நன்மைகள் கிடைக்கும் கிடைக்கும். குரு பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் திருமண தடைகளை நீக்கி கொடுக்குறாருங்க. முதல் விஷயம் தொழிலில் வளர்ச்சி இருக்கும். ரெண்டாவது விஷயம் வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை அமையும். மூணாவது விஷயம் வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இப்போ வந்து சாதகமாக முடியும். நாலாவது விஷயம் பாக்கியஸ்தானத்தில் ராகு வர்றதுனால திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். அஞ்சாவது விஷயம் எதிர்பாராத பாக்கியம் கிடைக்கும். ஆறாவது விஷயம் முற்பிறவியில் நீங்கள் செஞ்ச நல்ல விஷயங்களுக்கு உண்டான பலன்கள் இந்த பிறவியில் அடைய போகிறீங்க. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எல்லா விதங்கள்லையுமே வெற்றி இருக்குங்க. ஏழாவதாக பெருமளவு பண வருமானம் உங்களுக்கு வருங்க. எட்டாவதாக புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தொழில் அமையும். ஒன்பதாவதாக திருமண தடைகள் நீங்கி குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. பத்தாவதாக தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படும். கணவன் மனைவி உறவெல்லாம் பல வகைகளில் பலப்பட்டு நீக்குதுங்க. குறிப்பாக இந்த காலத்தில் திடீர் லாபம் கிடைக்கும், திடீர் வருமானம் வரும், திடீர் யோகம் வரும், திடீர் அதிர்ஷ்டம் வரும். எல்லாமே திடீர் திடீர்னு உங்களுக்கு நல்லதாகவே நடக்குங்க. எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. எதிர்பாராத வகையில் பல விதங்களில் நன்மை வந்து உங்களை வந்து தொடரப்போகுது. என்ன வாழ்க்கடா இது, மோசமான ஒரு நிலையில் மனசுடைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு அடடா என்ன ஒரு வாழ்க்கை, இப்படியெல்லாம் நடக்கும்னு நமக்கு தெரிஞ்சிருந்தா இன்னும் கூட அதிகமாக கஷ்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நீங்களே நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பொற்காலம்னே சொல்லலாங்க. சரிங்களா? பத்து விஷயத்தை மட்டும் நான் நல்லதாக சொல்லியிருக்கேன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் அதிகமாகும், வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது, புதிய திட்டங்கள் எல்லாமே நிறைவேறுங்க.
வீட்டில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிள்ளைகளுடைய போக்கில் நல்ல மாற்றம் இருக்கும். ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வருங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய அந்தஸ்துகள் உயரும். வழக்குகள், அதாவது ஏதாவது கோர்ட்டு கேஸு அப்படின்னு அலைஞ்சிட்டு இருந்தாக்க அந்த வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுது. முன்னாடியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. வாகனம் இந்த மாதிரி வாகனம் முன்னாடியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. வாகன விபத்து ஏற்பட்டிருக்கும். காரியங்களில் தாமதம் இருந்திருக்கும். வீண் அலைச்சல் வந்திருக்கும். டென்ஷன் வந்திருக்கும். நமக்கு மட்டுமா அப்படின்னு பார்த்தா பின்னாடி திரும்பி பார்த்தா வீட்டில் இருக்கவங்க பெற்றோர்களுக்கு கூட தாயார்களுக்கெல்லாம் கைகால் வலி வந்திருக்கும். சோர்வு இருந்திருக்கும். அப்போ வந்துட்டு எப்பவுமே செய்ய முடியலங்கிற ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருப்பீங்க. வீடு வாங்குறது, மனை வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு வில்லங்கத்தில் மாட்டிக்கிட்டு முழிச்சிருந்திருப்பீங்க. அது எல்லாமே இப்போ சரியாக போகுதுங்க. புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு பலித்தமாக போகுது. உங்களுக்குள்ள சுய கட்டுப்பாடு இருக்கும். கோர்ட்டு கேஸு எல்லாம் எதிரிங்க. அடிக்கடி வாய்தா வாங்கி தள்ளி போயிட்டே இருந்த வழக்குகள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரப்போகுது. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு ஆதாயம் இருக்கும். குறிப்பாக நிறைய இடத்துல உங்களுக்கு எங்கே தடையாக இருந்துச்சு, சொத்து பிரச்சனை, உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்துக்கள் இருந்த தடைகள் நீங்கி இப்போ அந்த சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஒரு விதமான படபடப்பில் இருந்து நீங்கள் தெளிவாக இருக்க போகிறீங்க. அதிக அளவில் பணவரவு இருக்குங்க. என்னதான் வந்துட்டு பணவரவு ஜாஸ்தியாக இருந்தாலும் யாருக்கும் பணம் கொடுக்கறதோ வாங்குறதோ இருக்கவே கூடாதுங்க. அடுத்தது கோவில் கும்பாபிஷேக விஷயங்களில் வந்து உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும். ஜென்ம குருவினால் ஆரோக்கியம் மேம்படும். பணியிடங்களில் உங்களுக்கு இருந்த டென்ஷன்கள் எல்லாமே குறைய போகுதுங்க. பெரிய நோய்கள் கூட இப்போ உங்களுக்கு மருத்துவத்தினால கட்டுக்குள்ளே வரும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதுசாக திட்டம் தீட்டி உங்களுடைய போட்டியாளர்களை திணறடிக்க போகிறீங்க. தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாமே இப்போ சாமர்த்தியமாக விற்று தீர்ப்பீங்க. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்த நிறைய கவர்ச்சிகரமான சலுகையால் திட்டங்களை அறிவிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாமே தீரப்போகுதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கூட்டு தொழிலில் உங்களுடைய பங்குதாரர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். விலகி சென்ற பங்குதாரர்கள் கூட திரும்பி வந்து உங்ககிட்ட சேருவாங்க. அடுத்தது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகள் கிட்ட உங்களுக்கு அன்பு கிடைக்குங்க. ஊழியர்களால் உங்களுக்கு இருந்த தர்ம சங்கடமான சூழல்கள் எல்லாமே மாறப்போகுது. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். எல்லா விதத்துலேயுமே நீங்கள் நினச்சது நடக்குங்க. புதிய வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். குறிப்பாக வேலை சுமை, மன அமைதி இது எல்லாமே மாறப்போகுதுங்க. வேலை சுமை குறைய போகுது. மனசுக்கு அமைதி கிடைக்க போகுது. உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத உணர போகிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுப்படியாக மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் வீற்றிருக்கக்கூடிய வராகி அம்மனை வழிபாடு செய்கிறதுனாலையும், ரெண்டாவது தென்னவரம் கன்று நடுறதுனாலையும், மூன்றாவது வாய் பேச இயலாத குழந்தைகளுக்கு அவங்களுடைய கல்வி செலவுக்கு பொறுப்பேற்றது பொறுப்பேற்கிறதுனாலையும் நல்ல பலன்கள் வந்து அதிகமாகுங்க. குறிப்பாக வராகி அம்மனுடைய வழிபாடு வந்து கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களையும் இவங்க பொறுப்பேற்றுக்குவாங்க. மிதுன ராசிக்கு வராகி அம்மனுடைய வழிபாடு தொடர்ந்து செய்யணுங்க. உங்களுடைய பாதுகாப்புக்கு இவங்க தாங்க பொறுப்பு. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது செய்வாங்க.